அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பதினோராம் அதிபதி பதினோரு அதாவது பதினோராம் அதிபதி பன்னெண்டு லக்னங்களுக்கும் எங்கிருந்தால் மிகப்பெரிய தன லாபத்தையும் மிகப்பெரிய லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பல கிளைகள் இருக்கக்கூடிய நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய அந்த அமைப்பையும் மொத்தத்தில் மிகப்பெரிய ஆதாயம், மூத்த சகோதரனால் யாருக்கு ஆதாயம் இருக்கும், பெரிய தன லாபம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Online Astro Trichy டிவியை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஹைப் பட்டனுங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பதினோராம் அதிபதி, இந்த பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் மிக மிக முக்கியமான ஒரு கிரகம். இங்கே சுபர் இருந்தாலும் வேலை செய்யும், பாவர் இருந்தாலும் வேலை செய்யும். ஓகேங்களா? இந்த இடம் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கான ஒரு இடம். அதுக்காக பதினோராம் இடத்துல ராகு, சனி, செவ்வாய், அமாவாசை சந்திரன் இவங்கெல்லாம் கூடி உட்காந்துருக்கும் போது எனக்கு ஏன் ராகு திசை, செவ்வாய் திசை, சனி திசை, சந்திர திசை வேலை செய்யணும்னு நீங்க கேட்கக்கூடாது. பொதுவாக பதினோராம் இடங்கிறது ஒரு லாபஸ்தானம். இந்த பதினோராம் இடத்தினுடைய தன்மையை தான் நம்ம வந்து வாழ்நாளில் எல்லாருமே நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஜெயிப்போம், பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி வெற்றி அடைவோம் அப்படிங்கிற எல்லா ஒரு மனிதரும் எல்லாருமே ஒரு வகையில ஒரு வாழ்க்கையில மிக மிக ஒரு தன்னம்பிக்கையாக பார்க்கக்கூடிய இடம் வந்து இந்த பதினோராம் இடம் தான். அப்போ இந்த பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் பதினோராம் பாவம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். எங்கு இருந்தால் நன்மையோ அந்த இடத்தை மட்டும் சொல்லிடுறேன். நான் சொல்லாத இடத்துல நீங்களே ஃபில் பண்ணிக்கங்க, அதற்கும் விதி விலக்கு. சரி, முதல்ல இந்த பதினோராம் இடம் லக்னத்துக்கு லாபத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துக்கு அது பத்தாம் இடம் ஆறாம் இடம் வரும். இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. மூணாம் இடத்துக்கு அது திரிகோணமா வரும், முயற்சி திருவனையாக்கம். சரிங்களா? இந்த அமைப்புக்கு இந்த பத்தாம் அந்த பதினோராம் இடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிச்சயமாக தரும். ஆஹ் இளைய சகோதரம், அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தகவல் தொடர்பு, ஐடி ஃபீல்டு, பத்திரப்பதிவு, நாலாவது இடத்துக்கு வந்து அது எட்டாவது இடம் வரும். பதினோராம் இடத்துல ஒரு கிரகத்தின் தசை புத்தி நடந்துச்சு அப்படின்னா நாலாம் இடத்திற்கு அது பலகீனமாக தான் நடக்கும். சரி, ஐந்தாம் இடத்துக்கு அது வந்து ஏழாவது இடமா வரும். ஐந்தாம் இட பதினோராம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் ஏழ ஐந்தாம் இடத்தை பார்க்கும். ஐந்தாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் பதினோராம் இடத்தை பார்க்கும். இந்த ரெண்டு கிரகம் சமசப்தமாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. பார்த்தீங்கன்னா கடனுக்கு ஒரு பரிகாரம், கடன் தீருமா தீராதா அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு இடத்துல இந்த பதினோராம் இடம் இருக்கும். ஓகேங்களா? அந்த விஷயத்த நீங்க இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். கடன் தீரணும்னா பதினோராம் இடத்துல சுபகிரகம் இருந்தால் போதும். சுபகிரகம், சுபகிரகத்தினுடைய பார்வை, சேர்க்கை, தொடர்பு இதெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை தரும். பார்த்தீங்கன்னா அதாவது ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய கடன் நோய் எதிரி ஸ்தானத்திற்கு இது ஆறாவது இடமா இருக்கும் சொன்னேன். ஏழாவது இடத்துக்கு இது ஐந்தாவது இடமா இருக்கும். சரிங்களா? எப்பவுமே அஞ்சு ஏழு பதினொன்று இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு உண்டு. அப்போ அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் இடம் வந்து முக்கியமான பாவம். அப்போ ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடமா பதினோராம் பாவம் வரும். மனைவியால் நமக்கு பெரிய லாபம் உண்டா, ரெண்டாவது குழந்தையால நமக்கு லாபம் உண்டான்னு பதினோராம் இடம் சொல்லிடும். எட்டாவது இடம், இந்த எட்டாவது இடத்துக்கு வந்து அது நாலாவது இடமா வரும். வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறது, வெளிநாட்டுல போய் வேலை வாங்குறது, படித்த படிப்பு வெளிநாட்டுல போய் செல்லுபடியாகுமா, அதுக்கு தகுந்த மாதிரி இங்க வேலை பார்ப்போமா? எட்டாம் இடத்தை பதினோராம் இடத்தினுடைய அமைப்பை எட்டாம் இடத்தின் வாயிலாக அறிஞ்சிக்கலாம். கஷ்டப்பட்டாலும் லாபம் உண்டா, எட்டு பதினொன்று தொடர்பு இருக்கான்னு பார்த்துக்கணும். அதனாலதான் ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து லாபத்தை தரும், விருச்சிக லக்கணக்காரங்களுக்கும் கஷ்டத்தை கொடுத்து புதன் லாபத்தை தரும். அதற்கு அடுத்த பாயிண்ட் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துக்கு இது மூன்றாவது இடமா வரும். பாக்கியஸ்தானத்துக்கு இது முயற்சி. சரிங்களா? முயற்சி செய்தால் பாக்கியத்தை நீங்கள் அடையலாம். பத்தாவது இடத்துக்கு இது ரெண்டாவது இடம் வரும். தொழிலால், ஜீவனத்தால், கர்மத்தால் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த பதினோராம் இடம் கண்டிப்பாக காட்டும். சரிங்களா? பனிரெண்டாம் இடத்துக்கு இது விரயமாக இருக்கும். விரயத்துக்கு இது விரயமாக அமையும். இப்படி பலதரப்பட்ட பல ரோல்களை இந்த பதினோராம் இடம் செஞ்சுட்டு இருக்கும். சரிங்களா? இதுல மெயினா மூணு ஏழு பதினொன்னு, இந்த மூணு ஏழு பதினொன்னுல ஒரு கிரகம் இருந்து திசையை புத்தியை நடத்தும் போது கண்டிப்பாக வயதிற்கு தகுந்தால போல ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலாச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக தாம்பத்தியம் திருமணத்துக்கு பிறகு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி அந்த பொண்ணு அமையாதவங்களுக்கு பொண்ணு அமையும். இந்த மூணு ஏழு பதினோராம் இடத்துல இருக்கிற கிரகத்தின் தசை புத்தி நடக்கும்போது, அந்த கிரகத்தினுடைய தசை புத்தி நடக்கும்போது, இப்போ ஒருத்தர் கீழே கமெண்ட் பண்ணுவார், சார் எனக்கு மூணாம் இடத்துல வந்து சார் மூணாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறார் சார், பரவாயில்ல, தப்பு இல்லை, நல்ல விஷயம்தான். ஆனால் சார் எனக்கு வந்து கூடவே ராகு இருக்கிறார் சார், செவ்வாய் இருக்கிறார், சனி இருக்கிறார்னா அவர் மூணாம் இடத்தின் வேலையை செய்ய மாட்டார், செய்ய இயலாத இடத்துல அவர் இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். முதல்ல எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அங்கே பாவ கிரகத்தினுடைய தொடர்பு இல்லாமல் ஏதாவது ஒரு கிரகம் தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது அங்கே நன்மையை செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி வாங்க, இந்த பன்னெண்டு லக்னங்களுக்குமே இந்த பதினோராம் அதிபதி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது மேச லக்னம். மேச லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியாக வர ஒரு பாதகாதிபதி. சரிங்களா? நல்ல பலன் அவ்வளவு சீக்கிரம் தர மாட்டார். ஆரம்பத்துல கஷ்டத்தை கொடுத்துட்டு இதெல்லாமே பாதகாதிபதி தசையில தான் நடக்கும். ஓகேங்களா? அப்போ முதல்ல கஷ்டத்தை தருவார், சொல்லனா துயரத்தை தருவார், தடைகளை தருவார், தாமதத்தை தருவார், இறுதியில் மிகப்பெரிய லாபத்தை தருவார். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேச லக்கணத்துக்காரங்க பதினோராம் இடத்துல சனி மட்டும் இருக்கிறவங்கள பாருங்க, இவங்க எதையுமே ஸ்லோவாக தான் மூவ் பண்ணுவாங்க, ஆனால் சீக்கிரம் சக்சஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இந்த பதினோராம் இடத்தினுடைய அதிபதியான கிரகம் உங்களுடைய மேச லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தில் இருப்பது நன்மை, மிதுனத்தில் இருப்பது நன்மை, கன்னியில் துலாத்தில் இருப்பதும் நன்மை. சரிங்களா? தனுசு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருப்பது நன்மை. நல்லா புரிஞ்சுங்க. இந்த வீடுகள் எல்லாம் உங்களுடைய பதினோராம் அதிபதி இருக்கும்போது நன்மையை தரும் அப்படின்னு வச்சுக்கலாம். ரிஷப லக்னத்துக்கு இந்த ரிஷப லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியாக வரவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவரே எட்டாம் அதிபதி. சரிங்களா? மரணம், விபத்து, கண்டம், ஆயில் இந்த அமைப்பு உள்ளவர். அப்போ அவரே லாபாதிபதியும் வர்றாரு. அதாவது உங்களுக்கு தர வேண்டியது எல்லாமே நான் தருவேன், ஆனால் லேஸ்ல தரமாட்டேன். கஷ்டப்படுங்க, ஊர் விட்டு ஊர் போங்க, அலைச்சல் ஏற்படுங்க, மாநிலம் விட்டு மாநிலம் போங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அதன் பிறகு உங்களுக்கு கட்டாயமாக மிகப்பெரிய தனலாபத்தை நான் தருவேன் அப்படின்னு நிச்சயமாக குரு சொல்வார். அப்போ அந்த குரு பங்கப்படாமல் இருக்கணும், கேடாம இருக்கணும். சரிங்களா? பதினோராம் இடத்தில் குரு இருப்பது நன்மை. இருந்த போதிலும் அந்த அளவு லக்னாதிபதி வலிமையை பெற வேண்டும். சரி, லக்னத்தில் அவர் இருப்பது பரவாயில்லை. ரெண்டாம் இடத்தில் இருப்பதை விட அவர் மூன்றாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் இருப்பது மிகுந்த ராஜயோகத்தை தரும். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப லக்னத்துக்கு அவர் ஏழாம் இடத்துல இருப்பது கூட பரவாயில்லை, பெரிய ஒரு தோஷம்லாம் கிடையாது. சரிங்களா? எட்டாம் இடத்துல இருப்பதை விட நல்லா கவனிங்க, பதினோராம் இடத்துல இருப்பது லாபம், பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதும் நல்ல யோகத்தை தரும், லாபம் தரும். அதன் பிறகு மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்தவரை பதினோராம் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னாதிபதிக்கு ஆகாத ஆள். அவரு உழைப்பு, டென்ஷன், கோபம், முன்கோபம். சரிங்களா? இவர் பொறுமை, நிதானம், மூளை பலம்.
ஓகேங்களா? இவருக்கு அவருக்கு ஒத்தே போகாது. அப்போ இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் இழந்து ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு மறுபடியும் உங்களை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிப்பார். இதுங்க இந்த மிதுன லக்கணத்துக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயினுடைய தன்மையை தான். இந்த செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகுந்த ராஜயோகம் மிதுன லக்கணத்துக்கு. அதன் பிறகு ஆறாம் இடத்தில் இருப்பது யோகத்தை தரும். சரிங்களா? இல்லை, இந்த மிதுன லக்கணத்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது, ஏழாம் இடத்துல இருப்பது மிகுந்த யோகத்தை தரும். மறுபடியும் சொல்றேன், மிதுன லக்னத்துக்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுவது கூடாது. ஏழாம் இடமான தனுசில் ஆட்சி பெறுவது நன்மை. சரிங்களா? அவர் எட்டாம் இடம் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதை விட பத்தாம் இடத்தில் திக்பலம் பெற்று இருப்பது நன்மை. பதினோராம் இடத்தில் இருப்பதை விட பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது இருப்பது மிகப்பெரிய நன்மை. அப்போ கூட பன்னெண்டுல இருக்கும்போது ஆற பார்ப்பாரு, இங்கேயும் ஒரு பஞ்சாயத்தை கொடுக்காம உங்களுக்கு யோகத்தை தரமாட்டார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி தான் பாதகாதிபதி. நான் மேசத்துக்கு என்ன சொல்லணும் அதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த கடக லக்னத்துக்கு பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். அங்க வந்து மேச லக்னத்துக்கு வந்து சனி பகவானை சொன்னேன். இந்த கடக லக்னத்துக்கு வந்து சுக்கிர பகவானை சொல்றேன். அது பாவகிரகம், இது சுபகிரகம். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டத்தெல்லாம் தராது. பாவகிரகங்கள் தான் அதிகம் கஷ்டம் தரும், சுபகிரகங்கள் அதிகம் கஷ்டத்தை தராது. சரிங்களா? கொஞ்சம் ஓரளவுக்கு கஷ்டத்தை கொடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை தரும். சரி, அவங்க எங்க இருந்தா கடக லக்னத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கன்னி வீட்டுல நீச்சமா இருப்பதை விட துலாத்தில் ஆட்சி பெற்றிருப்பது நன்மை. தனுசில் ஆறாம் இடத்தில் அவர் இருப்பதை விட ஏழாம் இடமான மகரத்தில் இருப்பது கூட பரவாயில்லை. ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்க உச்சம் பெறுவது நல்ல அமைப்பு. எந்த காரணம் மட்டும் அவர் பதினோராம் இடத்தில் இருப்பதை விட பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது நன்மை. சரி, பதினோராம் இடத்துல இருக்கும்போது அவ்வளோ ஒரு கொடியதா அப்படின்னு சொல்லி அப்படிலாம் கிடையாது. பதினோராம் இடத்துல இருப்பது லாபம் தான். ஆனா பாதக லாபத்தையும் தந்துருவாரு, பாதகத்தையும் சேர்த்து கொடுத்துருவாரு. இதையும் நீங்க நோட் பண்ணிக்கணும். அடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்திற்கு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். லக்னாதிபதிக்கு சமமான கிரகம். இவர் வந்து கண்டிப்பாக நன்மையை சேருவார். லாபத்தை வந்து அப்படியே சீராக கொடுத்துட்டு இருப்பார். இவர் லக்னத்துல இருந்தா திக்பலம் நன்மையை தருவார். சிம்மத்துல. கன்னியில இருக்கும்போது ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் நன்மையை தருவார். துலாத்துல இருக்கும்போது கூட ஓரளவுக்கு நன்மை உண்டு. சரிங்களா? ஆஹ் மகரம் கும்பத்தில் இருப்பது, மகரத்தில் இருப்பதை விட ஆஹ் மக கும்பத்தில் இருப்பதை விட மக மகரத்தில் இருப்பது நன்மை. ஏன்னா கும்பத்தில் இருக்கும்போது அவர் நிஸ்பலம் அடைச்சிருவாரு. ஓகேங்களா? அவர் எட்டாம் இடத்தில் இருப்பதை விட பத்தாம் இடமான ரிஷபத்தில் இருப்பது யோகம். பதினோராம் இடமான நம்மளுடைய மிதுனத்தில் இருப்பது யோகம். இந்த இடத்துலலாம் புதன் இருக்கும்போது நல்ல யோகத்தை தரும். கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி சந்திரன். ஏற்கனவே லக்னாதிபதி புதனுக்கு அவர் பகை. சரிங்களா? ஆனாலும் அவருக்கு இவர் நட்பு தான். அப்போ கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லாபங்கிறது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல நல்லா ஆட்டோமேட்டிக்காக தாராளமாக கொடுக்கும். அவர் லக்னத்துல ஓகேங்களா? லக்னத்துல சந்திரன் வந்து அமர்வது யோகம். ரெண்டாம் இடத்தில் இருப்பது கூட யோகம்தான். நாலாம் இடத்தில் இருப்பது கூடுதல் யோகம், திக்பலமும் அடைவார். சரிங்களா? அதன் பிறகு அவர் இந்த கன்னி லக்னத்துக்கு வந்து ஏழாவது இடத்தில் இருப்பது கூட பரவாயில்லை. ஒன்பதாம் இடமான ரிஷபத்திலும் பத்தாவது இடமான மிதுனத்திலும் பதினோராம் இடமான கடகத்திலும் இருப்பது நன்மை. பன்னிரெண்டாம் இடம் சிம்மத்தில் இருப்பது கூட ஓரளவுக்கு கண்டிப்பாக நன்மை தரும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம், லாபத்தை தரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். இவர் லக்னத்தில் இருக்கக்கூடாது, நீசம். ரெண்டாவது இடத்தில் இருக்கலாம். அப்போ கூட கண், மூக்கு, வாய் இதை பற்றிய சம் பிரச்சனை கொடுத்து தான் உங்களுக்கு யோகத்தை தருவார். மூன்றாம் இடத்தில் தாராளமாக இருக்கலாம். மூணாம் இடத்துலையும் ஆறாம் இடத்தில் இருப்பதை விட மூணாம் இடத்தில் இருப்பது யோகம். ஆனால் மூணு ஆறு பத்து பதினொன்று சூரியன் இருந்தால் அது எட்டில் பணம் பறிப்பவராம். அதாவது ரொம்ப சீக்கிரம் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு உச்சம் உச்சம் அடையிற வீட்டில் வீட்டை விட ரிஷபமான ஒன்பதாம் இடத்தில் இருப்பது நல்ல யோகம். பத்தாம் இடமான மிதுனத்தில் இருப்பது கூட பரவாயில்லை. சரிங்களா? அந்த அமைப்பு உண்டு. பதினோராம் இடத்தில் இருப்பது கூட ஓரளவுக்கு நான் ஒரு நன்மையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், கன்னி லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் இருப்பது கூட நன்மையை தரும். பதினோராம் இடமான சாரி பத்தாம் இடமான மிதுனத்தில் இருப்பது கூட ஓரளவுக்கு நன்மையை தரும். பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய சாரி அதாவது ஒன்பதாம் இடம் வந்து ரிஷபம், பத்தாம் இடம் வந்து மிதுனம், பதினோராம் இடம் வந்து கடகம், பன்னிரெண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்தில் இருப்பதை விட இப்போ நம்ம சாரி துலாம் லக்கணத்துக்கு தானே பார்க்குறோம். ஓகே, ஒரு சின்ன கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. நான் மறுபடியும் துலாம் லக்கணத்துக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து வரேன். துலாம் லக்கணத்துக்கு பதினோராம் அதிபதி, நல்லா கவனிங்க. துலாம் லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சூரியன். அவர் லக்னத்தில் இருக்கக்கூடாது. மூன்றாம் இடத்தில் இருக்கலாம், ஆறாம் இடத்தில் இருக்கலாம். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமான மிதுனத்திலும் பத்தாம் இடமான கடகத்திலும் அவர் வந்து தாராளமாக இருக்கலாம். அவர் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடாது. சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி புதன். இவருக்கு ஆகாத ஆளு, லக்னத்தில் இருக்கவே கூடாது. சரிங்களா? ரெண்டாம் இடத்தில் பரவாயில்லை. மூன்று நான்கு தாராளமாக இருக்கலாம் மகர கும்பத்துல. ஐந்தாம் இடமான மீனத்துல வந்து நீச்சமா பெற்றிருந்தாலும் பரவாயில்லை, பதினோராம் இடத்தை பார்ப்பார், அந்த அமைப்புல நல்லது. ஓகேங்களா? அதன் பிறகு ஏழாம் இடத்தில் நிஸ்பலம் அடைவதை விட எட்டாம் இடத்துல வந்து அவர் சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்றிருப்பார். அதை விட பதினோராம் இடத்திலும் பத்தாம் இடத்திலும் அவர் இருப்பது யோகம்னு வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியா சுக்கிரன். இவர் லக்னத்தில் இருப்பது ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருக்கக்கூடாது.
பதினோராம் அதிபதியாக லக்னத்தில் இருக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க, மொத்தத்தில் இருக்க வேணான்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது இடத்துலையும் மூணாவது இடத்துலையும் ஒரு தாராளமாக இருக்கலாம். நாலாம் இடத்துல சூப்பராக இருக்கலாம். ஆனால் இங்கே கேந்திராதிபதி தோஷம் வேலை செய்யும். ஏதாவது ஒரு வகையில் அங்கே சுக்கிரன் சற்று பங்கப்படணும். ஆறாம் இடத்துல இருப்ப இருப்பதை விட பதினோராம் இடத்துல இருப்பது நன்மை. சரிங்களா? பத்தாவது இடத்துல நீச்சம் அடைஞ்சிருந்தா கூட நல்ல நல்ல பலன்கள் உண்டு கன்னி வீட்டில் அப்படின்னு அர்த்தம். மகர லக்னம். மகர லக்னத்துக்கு பதினோராம் அதிபதி செவ்வாய். அவர் லக்னத்தில் இருப்பதை விட ரெண்டாம் இடத்தில் இருப்பதை விட மூணு பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது யோகம். சரிங்களா? அதே மாதிரி இந்த மகர லக்னத்துக்கு அவர் வந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பதை விட பத்தாம் இடத்தில் இருப்பது நன்மையை தரும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி எட்டாம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல இருந்துட்டால் நீச்சம் அடைஞ்சிருந்துட்டா கூட பரவாயில்லைன்னு வச்சுக்கோங்க. எட்டாம் இடத்துல அவர் நிச்சயமாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி பதினோராம் இடத்துல இருப்பதை விட பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது யோகத்தை தரும். கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து குரு. லக்னத்தில் இருக்கலாம், திக்பலம். ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், பதினோராம் இடத்துலையும் இருக்கலாம், மூன்றாம் இடத்துலையும் இருக்கலாம். நாலு ஐந்தில் இருப்பதை விட கும்ப லக்னத்துக்கு அவர் ஏழாம் இடத்துல இருந்துட்டா கூட நல்ல யோகத்தை தான் தராரு. எட்டாம் இடத்தில் இருப்பதை விட ஒன்பதாம் இடத்தில் இருப்பது நன்மை. பத்தாம் இடத்தில் இருப்பது கூடுதல் பலம். பதினோராம் இடத்தில் ஆட்சி பலத்தில் இருப்பார், மூலத்திரிகோண ஆட்சி. பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது கூட நன்மையை தான் தரும். மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தில் இருக்கக்கூடாது, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. மூன்றாம் இடத்தில் இருப்பது, அதாவது ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருப்பது நன்மை. மிதுனத்தில் இருப்பது கூட நன்மை தான். சரிங்களா? அதன் பிறகு கன்னி துலாமில் இருப்பது நன்மை, தனுசில் இருப்பது நன்மை, கும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு நன்மை தரும். மகரத்துல கூட பரவாயில்ல, அப்படி ஒரு பெரிய தோஷம்லாம் கிடையாது, ஒரு நல்ல அமைப்பு தரலாம். உங்களுடைய லாபாதிபதி இருந்துட்டார் அப்படின்னா மிகப்பெரிய லாபம் உங்களுக்கு உண்டு. அந்த லாபாதிபதியின் திசை பருவத்தில் வரணும். ஒரு முப்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளார வந்தது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய லாபத்தை அடைந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கண்டிப்பாக அடைவீங்க அப்படின்னு சொல்லி பதினோராம் இடத்தை பற்றி உங்களுடைய பன்னெண்டு லக்னங்களுக்கும் தெரிந்து கொண்டதற்கு உங்களுடைய கண்களுக்கும் உங்களுடைய எண்ணங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.